Hi friends, welcome to தமிழினி சமையல். இன்றைக்கி நம்ம தமிழினி சமையலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு பொரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ ஒரு 5 உருளைக்கிழங்கு வந்து எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் வந்து இந்த உருளைக்கிழங்கு பொரியல் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று தான். இப்போ வந்து நம்ம பொடிசாக இப்போது நல்லா கட் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை வந்து நம்ம வந்து குழந்தைங்க ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் வந்து சைடிஷ்ஷாக கூட நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். இப்போது இந்த மாதிரி வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நம்ம எல்லா உருளைக்கிழங்குமே வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அதை வந்து ஒரு பவுலில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இது வந்து 5 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு ரொம்பலாம் டைம் எடுக்க தேவையில்ல. சீக்கிரமாகவே செய்யக்கூடிய ஒரு சைட் டிஷ் தான் இது. இப்போ எல்லா உருளைக்கிழங்குமே வந்து இந்த பவுலில் வந்து நம்ம இப்போ மாற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுன்னா, ஒரு கடாயை வந்து நம்ம அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது அடுப்பை பற்ற வச்சாச்சு. கடாய் வந்து நல்லா காயட்டும். அதில் நாம் வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி, நான் வந்து ஒரு 3.5 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். உருளைக்கிழங்குக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் நிறைய ஊற்றி செஞ்சால் கூட நல்லா தான் இருக்கும். கிறிஸ்பியாக நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க அதே மாதிரி. நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே தான் ஆட் பண்ணுறேன். இப்போது கடுகு வந்து நம்ம போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் ஊற்றியாச்சு. நெக்ஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து உளுத்தம் பருப்பு இருக்கு இல்லைங்களா, கொஞ்சம் வந்து உளுத்தம் பருப்பு வந்து ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உளுத்தம் பருப்பும் இப்போ வந்து நல்லா வந்து பொன்னிறமாக வறுபட்டுடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போது உருளைக்கிழங்கை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து போட்டதுக்கப்புறம் நம்ம அதை வந்து ஈக்குவலாக வந்து ஒவ்வொரு சைடுமே வந்து ஈக்குவலாக ஃப்ரை ஆகுற மாதிரி நாம் வந்து கிளறி கிளறி அதை வந்து விடணும்.
இந்த ஃப்ரை செய்யும்போது நீங்கள் வந்து அனல் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா பளபளன்னு கிடைக்கும், நமக்கு உதிரியாக கிடைக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். அது வந்து ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா அதை வந்து ஈக்குவலாக எல்லா சைடுமே வந்து வறுபடுற மாதிரி ஃப்ரை பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ரொம்ப அழுத்திலாம் கிளறாதீங்க, ஏன்னா உடஞ்சிரும் அது ஃபுல்லாக. அதனால் வந்து ஒரு பக்குவமாக நீங்கள் வந்து கிளறி விடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து ஓரளவு வந்து நல்லா ப்ரௌனிஷ் கலரில் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 இல்லைன்னா ஒரு 3 பல் வந்து பூண்டு வந்து என்ன பண்ணுங்க, உரித்து நல்லா தட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பூண்டு தட்டி வச்சோம் இல்லைங்களா, அந்த பூண்டு பல்லை வந்து நாம் வந்து இப்போ வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூண்டு ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நல்லா அந்த வாசனை, அந்த பூண்டுடைய வாசனைலாம் வந்து அந்த உருளைக்கிழங்குல வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அப்போ வந்து சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கும் உருளைக்கிழங்கு பொரியல். ஸோ இப்போ போட்டுட்டு நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரை ஆகிடுச்சு ஓரளவு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். அதிலே வந்து மிளகாத்தூள்லேயே எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ஆட் பண்ணி அரைச்சதால் நான் எதையும் எக்ஸ்ட்ரா போடலை. சில பேருக்கு தனியாக வந்து கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஆட் பண்ணுவாங்க, குழம்பு மிளகாத்தூளுமே போடுவாங்க, இது கூட வந்து பெப்பர் தூளும் போடுவாங்க. நீங்கள் அந்த காம்பினேஷனில் கூட நீங்கள் செய்யலாம். நான் வந்து எனக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து இந்த மிளகாத்தூளை போட்டு அரைச்சதால் நான் வந்து ப்ளைனாகவே மிளகாத்தூள் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நான் வந்து அதில் போட்டு கிளறி விட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க, ஏன்னா மிஞ்சிருச்சுன்னா ரொம்ப உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து அந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து போட்டுக்குங்க. போட்டுட்டு இப்போ நம்ம வந்து கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து ஈக்குவலாக எல்லா சைடுமே வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. இப்போ நமக்கு ரொம்ப கிறிஸ்பியான அழகான உருளைக்கிழங்கு பொரியல் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். பாருங்க, மொறு மொறு potato fry ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.